வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி சுபா நகர் பக்கத்தில் ஓம் நகர், அதாவது உண்ணாமலை இன்ஜினியர் காலேஜுக்கு சைடில் வரும் இந்த இடம். வடக்கு பார்த்த பிளாட்டு 3.5 சென்ட், அருமையான லொக்கேஷனில் இருக்குது. பிள்ளையார் கோயிலிருந்து ஒரு, அதாவது சுபா நகர் பிள்ளையார் கோயிலிருந்து ஒரு 300 மீட்டர் தூரம் வரும். உண்ணாமலை காலேஜிலேருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் இருக்குது இந்த சைட்டு. டோட்டலாக 3.5 சென்ட், வடக்கு பார்த்த பிளாட்டு, அருமையான லொக்கேஷனில் இருக்குது. பார்ட்டி ஒரு சென்ட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் 3.5 லட்சம்னு சொல்கிறாங்க. ஃபைனல் ரேட் ஒரே ரேட்டாக சொல்கிறாங்க, 3.5 லட்சம். டோட்டலாக 3.5 சென்ட் இருக்குது. வடக்கு பார்த்த பிளாட்டு, உண்ணாமலை காலேஜுக்கு பக்கத்துலேயே வந்துடும் உங்களுக்கு. ஒரு 200 டு 300 மீட்டருக்குள்ளேயும் இருக்கும் இந்த சைட்டு. சுபா நகர் பிள்ளையார் கோயிலிருந்து உங்களுக்கு பக்கத்தில் வந்துடும். கோவில்பட்டி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வரும். Thank you friends.